நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள ஜெல் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடந்தது கண்காட்சியை பள்ளி தலைமை ஆசிரியர் துவக்கி வைத்தார் கண்காட்சியில் நீர் மேலாண்மை சுற்றுச்சூழல் மாசுபாடு இயற்கை விவசாயம் ரயில் விபத்துகள் தவிர்த்தல் உள்ளிட்ட படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன கண்காட்சியை பள்ளி மாணவர்கள் பார்வையிட்டனர் ஒவ்வொரு வகுப்புகளிலிருந்தும் முதல் மூன்று சிறந்த படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பரிசு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது ஒவ்வொரு வகுப்புகளிலிருந்தும் முதல் மூன்று சிறந்த படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பரிசு சான்றிதழ் வழங்கப்படவுள்ளது மேலும் பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்படவுள்ளது உள்ளது ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் ஊழியர்கள் செய்திருந்தனர் We have created a walking model of automatic train approach warning system. The main aim of the project is to prevent accident in railway track and the pedestrians will also get alert when the train is approached. And we have a principle of what we have used an ultrasonic sensor to sense that the train is on the railway track and we have used a threshold for a particular distance at the train and it will automatically closes the gate and the busser and, uh, and the system will start to trigger. The ultrasonic sensor it will send information to the autonomous, board and the autonomous board will trigger the buzzer as well as the uh, servo motor. Uh, we designed the gate using the servo motor and the, uh, when the uh, ultrasonic sensor uh, sends the information to the autonomous board, uh, it will detect and it will uh, automatically close the gate and the buzzer will start to indicate. And the project is based on the incident that recently happened in kadalur we inspired that that we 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 have to be aware that uh, we have to prevent such in uh, like accidents. So that is why we created this model. Thank you. Thank you. கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி இன்றே வாருங்கள் கவிதா ஏஜென்சிஸ் மணிகுண்டு அருகில் ஏடிசி ஊட்டி ராகம் டிவி யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்